வணக்கம் மாணவ செல்வங்களுக்கு. நாங்கள் எதிர்வரும் பரீட்சைக்கு ஆயத்தமாகுவதற்காக என்னுடைய எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சைத்தாள்களின் மூன்றாவது பரீட்சைத்தாளின் நான்காவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் என்னிடம் கல்வி கற்கின்ற, அதாவது சூம் வகுப்பில் கற்கின்ற சரூன் எனும் மாணவர் விடை காண் விளக்கம் வழங்குகின்றார். அதை கேட்டு தெளிவு பெறுங்கள். இதே போல மொத்தம் 5 பரீட்சைத்தாள்கள், அதாவது அப்போ ஒரு பரீட்சைத்தாள் 8 பக்கம் என்றால் 8 40 பக்க வினாக்களுக்கு விடை காண் விளக்கங்கள் பல்வேறு மாணவர்கள் ஊடாகவே இப்பொழுது நான் மூன்றாவது பரீட்சைத்தாளில் இருந்து விடை காண் விளக்கங்கள் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன். என்னத்துக்கு என்றால் மாணவர்கள் தங்களுடைய திறமையை அவர்களே வழிகாட்ட வேண்டும், ஆசிரியர் இல்லை. ஆசிரியர் ஒரு வழிகாட்டியாகத்தான் இருக்க வேண்டும். அவர் வழிகாட்ட அந்த அவரிடம் கற்கின்ற மாணவர்கள் அவர்கள் அந்த வழியிலே செல்லக்கூடியவர்களாக இருந்தால், அவர்கள் தங்கள் திறமைகளை வழிகாட்டி பழகினால் அரச பரீட்சையிலும் கேட்கப்படுற கேள்விகளுக்கு அவர்கள் சுயமாக சிந்தித்து விடையளிக்கிற பக்குவத்தை பெறுவார்கள். அந்த வகையில் எல்லா பிள்ளைகளுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஆயினும் முதல்ல எல்லா வினாக்களுக்கும் ஓரளவு தெளிவாக விடையளித்த பிள்ளைகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கி, அடுத்த கட்டமாக ஓரளவு குறைந்த புள்ளிகள் பெற்றிருந்தாலும் அவர்கள் தெளிவு பெற்று விடைகான் விளக்கம் வழங்குவதை காணொளிகளாக நான் பதிவேற்றம் செய்கின்றேன் என கூறி, இப்பொழுது நாங்கள் நான்காவது பரீட்சைத்தாளுக்குள் நான்காவது பக்கத்தில் மூன்றாவது பரீட்சைத்தாளின் நான்காவது பக்கத்தின் விடை காணும் விளக்கத்தினுள் நுழைவோம். நன்றி. வணக்கம். நாங்கள் முன்னோடி பரீட்சைத்தாள் எதிர்பார்க்கை பரீட்சைத்தாள் மூன்றாவதன் நாலாம் பக்க வினாக்களுக்கு விடையளிக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றோம். சருண் எனும் மாணவர் 17ஆம் பக்க வினாக்களை வாசித்து விளங்கி விடையளிக்கும் விளக்கம் வழங்குவார். இது என்னுடைய எதிர்பார்க்கை முன்னோடி பரீட்சைத்தாள் மூன்றாவது பரீட்சைத்தாளின் நான்காவது பக்கம். சரி சருண், கேள்விகளை வாசித்து விடகான விளக்கம் சொல்லுங்கோ.
பின்வரும் அட்டவணையில் உள்ள வெற்றிடங்களுக்கு மிகவும் பொருத்தமான சொற்கள் முறையே இடம்பெறும் விடை யாது? இதுல எழுத்துக்கள் தந்து டேஷ் தந்து வாக்கியங்கள் தந்திருக்காங்க. அடுத்தது வாக்கியங்கள் பந்திகள் டேஷ் தந்திருக்காங்க. அடுத்த கடதாசிகள் டேஷ் புத்தகங்கள் தந்திருக்காங்க. இதுல அதுல பொருத்தமான விட எப்படி வரும்னு கேட்டிருக்காங்க. இதுல எழுத்துக்களை சேர்த்து சொற்கள் உருவாக்கப்படு. அடுத்த சொற்களை சேர்த்து வாக்கியங்கள் உருவாக்கப்படுது. அடுத்தது வாக்கியங்கள் சேர்ந்து பந்திகள் உருவாகுது. பந்திகள் சேர்ந்து கட்டுரைகள் உருவாகுது. அடுத்த கடதாசிகள் சேர்ந்து பக்கங்கள் உருவாகுது. பக்கங்கள் சேர்ந்து புத்தகம் ஒன்று உருவாகுது. அப்படி என்றா சொற்கள் கட்டுரைகள் பக்கங்கள் இருக்குது. அப்படி என்றா மூன்றாவது விட சரி. நாங்க இல்ல முதலாவது உடையை பார்த்தோம்னா தமிழ் என்று வராது. அப்ப தமிழ் என்றா அது ஒரு சொல் தான். ஆனா அது எல்லா சொல்லும் வரும் தான். ஆங்கில சொல் கூட வரும், கணிதம் எல்லாம் வரும். அப்படின்னா அந்த விட வராது. அடுத்த வடிவங்கள் தந்திருக்காங்க. எழுத்துக்களை வச்சு வடிவங்கள் ஆக்கல. அப்ப ரெண்டாவது வராது. அப்ப மூன்றாவது உடை சரியான உடை சார்.
வெரி குட், கட்டிக்காரன், வாழ்த்துக்கள். இது அதாவது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில தகவல்களை ஒழுங்கமைக்கும் ஆற்றல். நீங்க பார்த்திருப்பீர்கள், கடந்த கால அரச பரீட்சை தாள்கள்ல சித்திரப்படங்களாக தகவலை தந்து ஒழுங்கமைக்கிற ஆற்றல். 2024, 23 போன்ற அண்மைய பரீட்சைத்தாளில் பார்த்து ஞாபகம் உங்களுக்கு இருக்கலாம். ஒருவர் நாய்க்கு ஒரு சாப்பாடை கொண்டு வந்து வைக்கிறார். நாய் சாப்பிடுது, அவர் பாதையில போகின்றார். பின்னாலே ஒரு திருடன் போய் அவருடைய பொக்கெட்ல இருந்த அதாவது பணப்பைய களவெடுக்கிறார். களவெடுப்பதை கண்ட நாய் ஓடி வந்து துரத்தி வந்து அவனை கடிக்கின்றது. இந்த நேரம் அந்த நாய்க்கு சாப்பாடு வைத்துட்டு போனவர் திரும்பி அந்த திருடனுக்கு அடிக்கிறார். அடிக்க அந்த பணப்பை கீழே விழுது. அப்ப அவன் ஓடி விழுகின்றான். விழுந்த உடனே அதாவது அவனுக்கு பயம் வந்து விட்டது, அடியும் விழுந்து விட்டது, நாயும் கடித்து விட்டது. அவன் அத்தோடி ஓடி தப்போகின்றான். அப்ப அதன் பின்பு அந்த நாய்க்கு சாப்பாடு வைத்தவர் நாயை தடவி நன்றியை செலுத்திவிட்டு போகின்றார். இது சித்திரப்படங்களாக தகவல் ஒழுங்கமைப்பு வந்தது. இங்கே இதுவும் ஒரு வகையான தகவல் ஒழுங்கமைப்பு தான். எப்படி தகவல் ஒழுங்கமைப்பு என்றால், அதாவது சொற்களுக்கிடையில் உள்ள ஒற்றுமை பார்த்தல், அதாவது தகவல்களை ஒழுங்கமைத்தல். எழுத்துக்கள் சேர்வதுதான் சொற்கள். எழுத்துக்கள் பல சேர்ந்து விட்டால் சொற்கள் உருவாகும். அப்ப சொற்கள் என்றது இந்த வெற்றிடத்துல வரும். சொற்கள் பல சேருமாயிருந்தால் வாக்கியங்கள் உருவாகும். அப்ப அடுத்த விடயம் இந்த வாக்கியங்களை ஆரம்பித்து வாக்கியங்கள் சேர்ந்தால் பந்தி உருவாகின்றது. பந்தி உருவாகும், பந்திகள் பல சேர்ந்தால் கட்டுரைகள் உருவாகும். அதாவது கட்டுரை என்பது ஒரு விடயத்தை கட்டி உரைப்பது. அப்ப இதுல கட்டுரை என்று வருது. அடுத்தது இதோடு இந்த கட்டுரைகள் வருகின்ற கடதாசிகள், கடதாசிகள்ல அச்சடித்தோ எழுதியோ இருப்பதுதான் கட்டுரைகள். அப்ப கடதாசியிலே என்ன இருக்கின்றது? பக்கங்கள் இருக்கின்றது. அந்த பக்கங்கள் சேர்ந்தால்தான் புத்தகம் வருகின்றது. அப்ப இந்த இடத்துல பக்கங்கள் வருகின்றது. ஆகவே தகவல் ஒழுங்கமைப்பில மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. நன்றி சரவணன். இப்ப நீங்க அடுத்த கேள்விக்கு விடைகான் விளக்கம் சொல்லுங்க பார்ப்போம். 18வது கேள்விக்கு.
தாழ்பட்டி ஏ மீது ஒளி ஊடுபுகும் தாழ்பட்டி பியை வைக்கும் போது கிடைக்கும் ஓர் உரு அல்லாதது யாது? தாழ்பட்டி ஏ, தாழ்பட்டி பி. இதுல முதலாவது விடைய பார்த்தவன்டா இதுல கேட்டிருக்கிறது அல்லாதது. அப்ப முதலாவது விடைய பார்த்தவன்டா அதுல தாழ்பட்டி பியே வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் வலஞ்சுழியாக அரை வட்டமாக வச்சிருக்காங்க மேல் பக்கம். அப்ப முதலாவது விட வரும், ஆனா அது அல்லாததுக்கு வராது. அப்ப ரெண்டாவது விடைய பார்த்தோம்னா ரெண்டாவதுல தாள் ஏ பெட்டி அப்படியே இருக்கு. அதுல தாள் பி எப்படி போனாலும் அந்த முக்கோணிக்குள்ள முக்கோணி இருக்கிறது வரவே இல்லை. அப்படி இருந்தா ரெண்டாவது விட தான் அல்லாததுக்கு பொருத்தமானது. அடுத்த மூன்றாவது விட தாள் பெட்டி ஏ அப்படியே இருக்குது. அடுத்தது தாள் பெட்டி பி இடஞ்சுழியாக கால் வட்டம் திருப்பப்பட்டு இருக்குது. அப்படி என்றா இதுல ரெண்டாவது தான் அல்லாததுக்கு பொருத்தமாக இருக்கு. அப்ப ரெண்டாவது விட சரியான விடை சார்.
வெரி குட், கட்டிக்காரன், வாழ்த்துக்கள். இது ஒளி ஊடு புகுந்தாள், அதாவது ஒளி ஊடு புகுந்தாள் என்றால் வெளிச்சம் அதுக்கால போற என்றதான் கருத்து. இங்கே கேள்வியிலே சொல்லப்படுது தாழ்பட்டி ஏ மீது, இந்த தாழ்பட்டி ஏ மீது ஒளி ஊடு புகுந்தால், அதாவது இதுதான் ஒளி ஊடு புகுன்றதால் வெளிச்சம் இதுக்கால பெறும். அப்ப இதுக்கு மேலே இந்த தாளை வைக்கின்ற போது, அதாவது ஒளி ஊடு புகுந்து மற்ற தாளின் நிறங்களும் தெரிய வேணும். ஒளி ஊடு புகுந்தாளாக வைக்கப்படுகின்றது.
அப்ப இந்த ஒளி ஊடு புகுந்தாளை வைத்தால் எது பொருத்தமானது அல்லாதது என்று கேட்கப்படுகிறது. வைக்கும் போது கிடைக்கும் ஒரு உரு அல்லாதது எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இதுல நாங்கள் எந்த தாளை எதுக்கு மேல வைத்தால் எப்படி கிடைக்கும் என்பதை பார்வையிடுவோம். இப்ப பாருங்கோ, இந்த தாளை நாங்கள் இதன் மீது வைக்கும் போது இந்த முதலாவது கிடைக்குமா என்று பார்த்தால் இது எவ்வாறு திரும்பி இருக்கின்றது? அரை வட்டம் திரும்பி இருக்கிறது. அரை வட்டம் திரும்பி இந்த முக்கோணம் இங்கே தலைகீழாக வந்திருக்கின்றது. இந்த வட்டத்துக்கு செவ்வகம் தலைகீழாக வந்தாலும் அப்படியே தான் தோற்றமளிக்கும். அப்ப சரியாக இருக்கின்றது. மற்ற இரண்டும் உருவாக இருக்கின்றது. அப்ப முதலாவது பொருந்தும், ஆனா விடையாக அமையாது. ஏன்? இதுல அல்லாததுதான் கேட்கப்படுகின்றது. அப்ப பொருந்தாதது என்றால் இரண்டாவது விடைதான் பொருத்தமானது. அப்ப அவன் மாணவர் சொன்ன மாதிரி, அருண் சருண் சொன்ன மாதிரி, இப்ப மூன்றாவது விடையை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இது இரண்டாவது பொருந்தாது, இந்த வகையில வைத்தாலும் பொருந்தாது. மூன்றாவது பொருந்தும் என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இதுல கவனிங்கோ, மூன்றாவதுல இது இப்படியாக, அதாவது வலம் சுழியாக கால்வட்டம் திரும்பிய போது வலது கரையில் இருப்பது இந்த மாதிரி அமையும், மேல உள்ளது. அடுத்தது வலஞ்சுழியாக கால்வட்டம் திரும்பும் போது இடஞ்சுழி, அதாவது வலது பக்கம் இருப்பது இரண்டாவது அமையும். அப்ப இதுவும் பொருத்தமாக இருக்கின்றது, ஆனால் விடையாக வராது. ஏன்? இங்கே அல்லாதது விடை என்றபடியால் இரண்டாவது விடைதான் பொருத்தமானது. இது கோல காட்சிகளை கண்டு உணர்தல். அப்ப சரியாக விடையளித்தார், வாழ்த்துக்கள். இனி 19வது கேள்விக்கு விடையளிக்க போகின்றார், கேட்போம். சொல்லுங்கோ.
50 பிள்ளைகள் உள்ள ஒரு வகுப்பில் பிள்ளைகள் வெவ்வேறாக 5 ஆண் பிள்ளைகள் வீதமும் 4 பெண் பிள்ளைகள் வீதமும் குழுக்களாக்கப்படுகின்றனர். அப்போது எல்லா பிள்ளைகளும் குழுக்களாக்கப்பட்டால் அவ்வகுப்பில் உள்ள ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கும் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுல 50 பேரை தந்திருக்காங்க. அதுல 5 ஆண் பிள்ளை வீதமும் 4 பெண் பிள்ளை வீதமும் வந்தா ரெண்டையும் கூட்டினோம்னா 9. 9ஆல வகுத்தோம்னா 9 5 45, 5 மீதி. அந்த 5 மீதியா வந்தது அந்த 5 ஆண் பிள்ளைகள் வருவாங்க. அப்படின்னா 5 5 வீதம் இருப்பாங்க. முதலாவது நாங்க 5ஆல பெருக்கினோம்னா 5 5 25. அடுத்தது 4 வீதமான பெண் பிள்ளைகள் 5ஆல பெருக்கினோம்னா 20 வரும். அந்த ஆண் பிள்ளைகள்ல 5 மீதியாக வந்து சேர்த்தோம்னா 30 வரும். அப்ப இங்க கேட்டிருக்கிறது இடையிலான வித்தியாசம். அப்ப 30ல இருந்து 20 போச்சுன்னா 10 என்ற விட ரெண்டாவது விட பொருத்தமான விட சார்.
சரி, வெரி குட். அதாவது வினாவில தரப்பட்ட தரவுகளை வாசித்து விளங்கி விடையளிக்க வேண்டும். இப்ப சருவன் என்ற மாணவர் அந்த விளக்கத்தை வழங்கினார். நாங்களும் பார்ப்போம். 50 பிள்ளைகள் உள்ள ஒரு வகுப்பில் 50 பிள்ளைகள் இருக்கிறார்கள். பிள்ளைகள் வெவ்வேறாக 5 ஆண் பிள்ளைகள் வீதமும் 4 பெண் பிள்ளைகள் வீதமும் 4 பெண் பிள்ளைகள் வீதமும் குழுக்களாக்கப்படுகின்றார்கள். இந்த 50 பிள்ளைகளையும் ஆண் பெண் என்று பிரித்து ஆண் பிள்ளைகள் 5 5 பிள்ளைகளாகவும், ஒரு குழுவில் 5 பேர் ஆண்கள், அந்த 50 பிள்ளைகள்ல பெண் பிள்ளைகள் ஒரு குழுவில 4 பேராகவும் குழுக்களாக்கப்படுகின்றன. இப்ப கேள்வி என்ன? எல்லா பிள்ளைகளும் குழுக்களாக்கப்பட்டார், எல்லா பிள்ளைகளையும் குழுக்களாக பிரித்தாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ்வகுப்பில் உள்ள ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கும் மொத்தமாக இருக்கிற ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கும் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வித்தியாசம் யாது? அப்ப நாங்க இங்க பார்க்கணும், இந்த 50 பிள்ளைகள்ல ஒரு குழு ஆணாக இருக்கும் போது இன்னொரு குழு பெண்ணாக பிரிக்கப்பட்டால் மொத்தம் 9 பிள்ளைகள் இருக்கும். அப்ப இந்த 50ல எத்தனை 9 இருக்கின்றதுக்கு நாங்கள் 50 9ஆல வகுக்க வேணும். வகுத்தால் 9 5 45, மிகுதி 5. இப்ப இதுல ஆண் பிள்ளைகளான மிகுதி 5 ஒரு குழுக்களாக்க முடியும், பெண்ணாக்க முடியாது, ஒன்று மீதம் வந்துவிடும். அப்ப இப்ப எங்களுக்கு தெரியுது, ஆண் பிள்ளைகளின் குழுக்கள் இந்த 5ஓட ஒன்று கூடி 6 இருக்கின்றது. பெண் பிள்ளைகளின் குழுக்கள் மொத்தம் 5 தான் இருக்கின்றது. அப்ப பெண் பிள்ளையின் குழுக்கள் 5 4 20, ஆண் பிள்ளைகளின் குழுக்கள் 6 5 30 இருக்கின்றது. அப்ப இது ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் எவ்வளவு? 30ல 20 கழிப்போமாக இருந்தால், இந்த விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு 30ல 20 கழித்தால் 10 என்பது பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இரண்டாவது விடை பொருத்தமானது.
அடுத்த வினாவுக்கு சருண் விடை விளக்கம் வழங்குவார், கேட்போம். சொல்லுங்க சருண்.
கட்டத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு முழுமையாக நிரப்பாத பாத்திரமாக ஒரு ஏ போன்று 6 பாத்திரங்களும், ஒரு பி போன்று 9 பாத்திரங்களும், ஒரு சி போன்று 12 பாத்திரங்களும் எண்ணெய் இருந்தன. அவற்றை எல்லாம் எத்தனை முழுமையான பாத்திரங்களில் நிரப்ப முடியும்? இதுல ஒரு ஏ முக்கால காட்டுது, ஒரு பி அரைய காட்டுது, ஒரு சி கால காட்டுது. இதுல அது சொல்லியிருக்காங்க ஏ போன்று 6 பாத்திரமா. அப்படி ஏ போன்று 6 அளவுகளை பிரிக்கலாம்னா முக்காலையும் முக்காலையும் கூட்டினோம்னா 1.5 வரும். அப்படின்னா இது ரெண்டால வகுப்படும். ஏன்னா அது ரெண்டு தர வந்து ரெண்டால வகுத்தோம்னா 3 கிடைக்கும். அப்ப ஒன்றரையும் மூன்றால பெருக்கினோம்னா ஒன்றரையும் மூன்று, மூன்று ஒன்றரையும் நாலரை. அப்ப முதலாவதுல 4.5 வரும். அடுத்தது ஒரு பில அரை பங்கு இருக்கு. இதுல சொல்லியிருக்காங்க ஒரு பி போன்று 9 பாத்திரங்களும். அப்ப ஒரு பி போன்று 9னா அரை வரையும் 1 வரும். அப்ப இதுல 2 சேர்ந்துருக்குன்னா ரெண்டால வகுத்தோம்னா 1 மீதி 4 கிடைக்கும். அப்ப ஒரு 4 4, அந்த 1 என்னன்னா அரை. அப்ப 4 4 வரையும் 4.5. அப்ப ஒரு பில 4.5 இருக்கு. அடுத்த ஒரு சிய பார்த்தோம்னா அதுல 12 பாத்திரங்கள் என்ன இருந்தன என்று சொல்லி இருக்காங்க. அப்படின்னா கால்ல 4ஆல பெருக்கிறோம்னா 1 கிடைக்கும். அடுத்தது அது 4ன்னா 3 மடங்கு தான் 12. அப்படின்னா ஓர் 3 3 வரும். இப்ப கேட்டிருக்க கேள்வி, அதன் முழுமையாக நிரப்பக்கு எத்தனை மொத்தம் தேவைன்னா 4.5 4.5 9, 9 3 12. அப்ப 12 என்ற முதலாவது விட சரியான விடை சார்.
வெரி குட், கெட்டிக்காரன், வாழ்த்துக்கள். இது பின்ன கணிப்பாக இருந்தாலும் எங்களுக்கு இந்த போத்தலின் கொள்ளளவை கொண்டு விட காணுவதுதான் இங்கே முக்கிய நோக்கம். இப்ப பாருங்கோ, கட்டத்தில் காட்டப்பட்டுள்ள இந்த கட்டம் என்பது இதுதான் கட்டம். இந்த கட்டத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு முழுமையாக நிரம்பாத பாத்திரங்கள். இது முழுமையாக ரம்பவில்லை, முழுமையாக ரம்பினா இந்த அளவுக்கு நீ இருந்திருக்கணும். அதாவது பாத்திரங்களில் ஒரு ஏ போன்ற 6 பாத்திரங்கள், இதை போன்ற 6 பாத்திரங்கள், ஒரு பி போன்று 9 பாத்திரங்கள், ஒரு சி போன்று 12 பாத்திரங்களில் எண்ணெய் இருந்தன. இப்ப என்ன கேட்கப்படுகிறது? இப்படியாக 6, 9, 12 பாத்திரங்கள் இவை போல உள்ளவற்றில் எண்ணெய் இருந்தால் இவற்றை முழுமையாக நிரப்புவதன் மூலம் எத்தனை பாத்திரங்கள், அதாவது இருந்தன, அவற்றையெல்லாம் எத்தனை முழுமையான பாத்திரங்களில் நிரப்ப முடியும் என்பது கேள்வி.
அப்ப கேள்வியில எங்களை புரிந்து கொள்கிற எங்கட பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க இப்ப முக்கால் போத்திலையும் முக்கால் போத்திலையும் கூட்டினால் சருன்னு சொன்ன மாதிரி எங்களுக்கு தெரியும் 1.5 போத்தல். அது பின்ன கூட்டல் எப்படி என்றால் 4 மேல் 6 என்று வருகின்றது. அப்படி என்றால் ஒன்றோடு 4 மேல் 2, 4 மேல் 2 நாங்கள் சுருக்குவோமாயிருந்தால் அரைவாசி. அப்போ 1.5 என்பது உங்களுக்கு அது புரியாவிட்டாலும் உங்களுக்கு தெரியணும். இதே போல 6 பாத்திரம் என்றால் முக்காலும் முக்காலும் சேர்ந்தா 1.5 என்றால் 2 போத்தில் 1.5. அதே போல 3 தடவை என்றால் 1.5 நாங்க 3 தடவையாக பார்த்தால் மொத்தம் 4.5 போத்தலுக்கு இந்த நீர் வரும். அதே போல இது அரை லிட்டர், சாரி, அரைவாசி உள்ள நீ, அதாவது எண்ணெயில எத்தனை பாத்திரம் இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது? 9 பாத்திரம் இருக்கின்றது. அப்ப 2 பாத்திரத்திலே அரை அரிசி என்றால் 1. அப்ப அதிலும் 4.5 பாத்திரங்களுக்கு, பூரணமான 4.5 பாத்திரங்களுக்கு இருக்கின்றது. இதுல காலில் 12 இருக்கின்றது. அப்ப 12 நாங்க 4ஆல வகுத்தால் 3 பாத்திரங்கள் இதே போல உள்ளதை நிரப்ப முடியும். அப்ப இது ரெண்டையும் கூட்டினால் 4.5 4.5 9, 9ஓட 3 கூட்டினால் 12 பாத்திரங்கள் என்பது கேள்விக்கான விடையாகும். இப்ப இதையெல்லாம் கடினம் என்று கருதக்கூடாது. நாங்க பயிற்சிகள் செய்கிறதன் மூலம் இது இலகுவாக படும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி.